எல்லோருக்கும் வணக்கம். அசோகமித்திரன் எனக்கும் மிகவும் பிடித்தமான ஒரு எழுத்தாளர். இப்படி சார் நிவேதிதாவுக்கு மிகவும் மிகவும் பிடித்த எழுத்தாளரோ அது போல எனக்கும் மிகவும் பிடித்த எழுத்தாளர். நானும் ஒரு நாற்பது வருடங்களுக்கு மேலாக அவருக்கு நண்பர். அதாவது எனக்கு அவருக்கும் பெரிய வயசு கேப்லாம் இருந்தாலும் கூட அவரோட ஒரு பெரிய தன்மை என்னன்னா, அவர் என்னையும் ஒரு நண்பனாக ஏற்றுக்கொண்டு தான் இன்ன வரைக்கும் பழகிட்டு இருக்காரு. அவரை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன், எழுதியிருக்கேன். அவரை பற்றி ஒரு டாக்குமெண்ட் படம் எடுத்திருக்கேன். அவர் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர். எனக்கு தமிழ்ல மிகவும் பிடித்த எழுத்தாளர்களில் அவர் ஒருவர். இன்னொருவர் ஜெயகாந்தன். ஜெயகாந்தன் எவ்வளவு பெரிய எழுத்தாளர், அதே மாதிரி அசோகமித்திரன் எனக்கு வேற ஒரு பாணியில. ரெண்டு பேருமே எனக்கு நண்பர்கள். ஜெயகாந்தன் எனக்கு நண்பர் தான், கடைசி வரைக்கும். அவர் அவரோட இவர் இன்னும் நெருக்கமானவரா, அநேகமா ஒவ்வொரு வாரமும் எப்பவும் ஃபோன்ல பேசிக்கிற மாதிரி ஒரு நட்பு இருக்கு. சார் நிவேதிதா அவரை மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிற மாதிரி அவரோட பாணியில். அதாவது சாருகிட்ட ஒரு விஷயம், சாரு எனக்கு நாற்பது வருடமா முப்பத்தெட்டு வருடங்களுக்கு மேல நண்பர் தான். அதாவது ஒரு நீண்ட கால நண்பர் இன்னொரு நீண்ட கால நண்பரை பற்றி பேசுகிற நிகழ்வாக தான் நான் இந்த நிகழ்வை பார்க்குறேன். சாரோட எழுத்தை பற்றியும் உங்களுக்கு நல்லா தெரியும். அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஒரு வெளிப்படையான தன்மை. என்னை பற்றியும் அவர் வந்து வெளிப்படையாக தாக்கியிருக்கார். அது பிடிக்காட்டி பிடிக்கலாம். இன்னைக்கு வந்து நான் எடுத்த படம் ரொம்ப சிறந்த படம்னு சொல்றாரு. ஆஹ் அதே மாதிரி நானும் அவரை பற்றி அவரோட எழுத்துக்களை பற்றி எனக்கும் அபிப்பிராய பேதங்கள்லாம் உண்டு. ஆனா எங்க ரெண்டு பேருக்கான உறவு எப்பவுமே ஒரு விரிசல் இருந்தது. நாங்கள் ரெண்டு பேரும் எப்போதுமே நண்பர்கள். நிறைய பேர் வந்து கருத்து பரிமாற்றங்களால நட்பு விரிசல் உண்டாயிடும். அப்புறம் பேசிக்க மாட்டாங்க, ஒருத்தரை பத்தி பர்சனலா தாங்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நாங்க ஒருபோதும் நடக்கிறதில்லை. ரொம்ப பண்பட்ட ஒரு மனிதர் சார் நிவேதிதா. அந்த விஷயத்துல அது ரொம்ப பேருக்கு தெரியாது. அவர் சார் நிவேதிதா அவர்கிட்ட போய் பழகாதீங்க, அவர் ரொம்ப அவர் திடீர்னு ஒரு மாதிரி பேசுவார், அப்புறம் வந்து வேற மாதிரி பழகுவார். அப்படிலாம் என்கிட்ட இல்லையே, என்னோட அனுபவம் அப்படி இல்லையே. அதனால வேற உள்நோக்கம் உள்ளவங்க அவரை பத்தி வேற மாதிரி திருச்சி சொல்றாங்கிறது தான் என்னோட முடிவு. அப்படி இல்லை, நான் சிறந்த மனிதர், நல்ல எழுத்தாளர். அவரோட எழுத்துக்கள்லாம் நான் நிறைய சிறுகதைகள் நான் நிறைய படிச்சிருக்கேன். அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் இந்த கதைகளை பற்றி. இன்று அவரோட பேச்சு ரொம்ப நல்லா இருந்தது. அவர் நிறைய விஷயங்களை பற்றி ஒரு விஷயம் எனக்கு வந்து ஒரு கருத்து வேறுபாடு என்னன்னா, அவர் எழுத்தாளர் தத்துவவாதியா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படிங்கிறது சோமத்திரன் தத்துவவாதியா இல்லைங்கிறது வேற விஷயம். அப்படி தத்துவவாதியா தான் ஒரு எழுத்தாளர் சிறந்த எழுத்தாளர் அப்படிங்கிற மாதிரி அவசியம் இல்லை. ஷேக்ஸ்பியர் ஒரு பெரிய தத்துவவாதி சொல்ல முடியாது. டால்ஸ்டாய் தத்துவவாதி, ஆனா செக்காவ் ஒரு தத்துவவாதி. அது மாதிரி அப்படி ஒரு நிர்பந்தம் இல்லை. ஒரு பெரிய எழுத்தாளர் வந்து தத்துவவாதியா தான் இருக்கணும் அது வாழ்க்கை அனுபவத்தை சொல்லக்கூடியவன் தான் எழுத்தாளர். அது தனக்கும் உலகத்திற்கும் உள்ள உறவு, தனக்கும் பிரபஞ்சத்திற்கும் உள்ள உறவு, இதை பற்றி சொல்வோம் தான் தத்துவம். அது வந்து எழுத்துல எழுத்தாளரோட அனுபவங்கள்ல குறுக்கிட்டா அதை சிறப்பிச்சு சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் தத்துவவாதி. அது ஒரு தத்துவம்னு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறது என்னோட முடிவு. தத்துவத்திட்ட பல விதமான தத்துவங்கள்லாம் இருக்கு. ஒரு மாயாவாதம் இருக்கு, வேற விஷயங்கள் தத்துவங்கள்லாம் இருக்கு. அதை வந்து ஒரு சில சமயங்கள்ல முரண்கள்லாம் இருக்கும் எழுத்தாளர்கிட்ட. ஒரு ஒரு தத்துவம் ஒரு தத்துவம்னா அது முரண் இருக்கக்கூடாது. ஒரு காம்போசிட் ஒரு உலகத்தை கொண்டு வர்றதுதான் தத்துவம். அந்த அந்த காம்போசிட் வேர்ல்டுல ஒரு விரிச்சல் விரிவு இருக்கலாம். அப்பதான் அந்த தத்துவத்துல ஒரு பிளவு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். மற்றபடி வெவ்வேறு விதமா சிந்தனைகள் போக்கு, அந்த சிந்தனை போக்குக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வாழ்க்கை அது. அவர் வாழ்க்கையை ரொம்ப பிரமாதமா அணுகி பார்க்கிறவர். இப்ப சொன்னார், புலிக்கலைஞரை பத்தி சொன்னாரு, காந்தியை பத்தி சொன்னாரு. இது மாதிரி பல கதைகள் சொல்லலாம். ஒரு நாற்பது கதை சிறுகதைகள் வந்து பெரிய பெரிய எழுத்தாளர்கள்லாம் ஒரு பத்து பதினஞ்சு கதை தான் சொல்ல முடியும். ஒரு நாற்பது கதை ஒரு எழுத்தாளர் பத்தி சிறப்பாக சொல்ல முடியும் அப்படின்னா அது மிகப்பெரிய எழுத்தாளர் தான் சொல்ல முடியும். அப்படி சோமத்திரனோட கதை. அதே மாதிரி தண்ணீர், அப்புறம் கலைஞர்கள், பதினெட்டாவது செக்கோடு, இது மாதிரி ஒரு நாலு ஐந்து நாவல்கள் ரொம்ப சிறப்பான நாவல்கள். அந்த அளவுக்கு வந்து தமிழ்ல வந்து எழுதுனா எழுத்தாளர்கள் ரொம்ப குறைவு. அசோகமித்திரன் இன்னமும் அப்படி எழுதிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு எழுதுற ஒரு ஷார்ட் ஸ்டோரி கூட பார்த்தா அது வந்து அந்த லெவல்ல இருக்கு. இன்னைக்கு எழுதியிருக்க அந்த ஒரு அவங்களோட மிஸ்ஸஸ் எழுதுன இருக்கு, ரிவ்யூ எழுதியிருக்காரு. இப்போ ஒரு வயசு எண்பத்தி நாலு ஆகுது. இன்னைக்கு எழுதுன இப்போ போன வாரம் தான் எழுதியிருப்பாரு. அது அது இன்னைக்கு இந்துல பிரசுரமாயிருக்கு. அதே ஒரு வீரியத்தோட தான் இருக்கு. ஒரு செனிலிட்டி, வயசான செலி சென்னையில இருப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லை. இன்னமும் ரொம்ப வைப்ரண்டா இருக்காரு. அவர் எப்பவும் வந்து தன்னடக்கத்தோட பேசுறது. அப்புறம்